மன்செஸ்டர் நகரில் பேருந்து விபத்தொன்று ஏற்பட்டுள்ளது. பலர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். கடந்த வாரம் சமர்ப்பிக்கப்பட்ட வரவு செலவு திட்டம் காரணமாக பிரித்தானிய கம்பெனி ஒன்று தன்னுடைய நான்கு தொழிற்சாலைகளை மூட உள்ளது. சட்டவிரோதமான முறையில் பிரித்தானியா நோக்கி வந்த எண்ணூற்றி பதினாறு பேர் திருப்பி அனுப்பப்பட்டுள்ளார்கள். இவை உள்ளிட்ட பல செய்திகளும் தகவல்களும் இன்றைய வீடியோவில் காத்திருக்கின்றன. விரிவான செய்திகள் தொடர்கின்றன. TAMIL ADIYAN U K YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். பிரித்தானியாவில் வாழ்கின்ற தமிழ் மக்களுக்கு பயன்படக்கூடிய முக்கியமான தகவல்களை தாங்கி வருகிறது TAMIL ADIYAN U K YouTube channel. எங்களுடைய சேனலுக்கு புதிதாக வந்திருக்கின்ற அன்பான உறவுகளே, உங்களுக்கு நேரம் இருக்கின்ற போது பழைய வீடியோக்களையும் பாருங்கள். அங்கேயும் உங்களுக்கு பயன்படக்கூடிய பல தகவல்கள் உள்ளன. மன்செஸ்டர் நகரில் இன்று காலை பேருந்து விபத்தொன்று இடம்பெற்றுள்ளது. இரண்டு டபுள் டெக்கர் பேருந்துகள் ஒன்றோடு ஒன்று நேருக்கு நேர் மோதியதில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. இன்று காலை எட்டு மணி முப்பத்தி நான்கு நிமிடம் அளவில் இந்த விபத்து பதிவாகியுள்ளது. மன்செஸ்டர் நகரத்தினுடைய மைய நகரத்துக்கு வெளியே, அதாவது சிட்டி சென்டருக்கு வெளியே இந்த விபத்து ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதிலே பேருந்து ஒன்றில் பயணித்த பதினேழு பேர் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இதில் காயமடைந்தவர்கள் தாங்களாகவே எமர்ஜென்சி எக்ஸிட் வழியாக வெளியேறினார்கள் என சொல்லப்படுகின்றது. ஒரே ஒரு நபரை மட்டும் முதலுதவி படையினர் வந்து மீட்டெடுத்திருக்கின்றார்கள். இந்த சம்பவத்தை அடுத்து குறிப்பிட்ட பாதை உடனடியாக மூடப்பட்டது. சம்பவ இடத்திற்கு ஒன்பது ஆம்புலன்ஸ் மற்றும் ஒரு ஏர் ஆம்புலன்ஸ் ஆகியவை வரவழைக்கப்பட்டன. தீயணைப்பு படையினரும் சம்பவ இடத்துக்கு வரவழைக்கப்பட்டார்கள். விபத்து சம்பந்தமான விசாரணைகள் தொடர்ந்து இடம்பெற்று வருகின்றன. மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டவர்களுக்கு ஆபத்து எதுவும் இல்லை என மருத்துவமனை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. கடந்த வாரம் அரசாங்கத்தினால் சமர்ப்பிக்கப்பட்ட வரவு செலவு திட்டத்தினுடைய விளைவுகள் இப்பொழுது கட்டங்கட்டமாக வெளிவர ஆரம்பித்துள்ளன. உங்களுக்கு தெரியும், கடந்த வாரம் சமர்ப்பிக்கப்பட்ட வரவு செலவு திட்டத்தில் தொழில் வழங்குனர்களுக்கும் வியாபார தளங்களை நடத்துபவர்களுக்கும் பெரிய பெரிய கம்பெனிகளுக்கும் பாதகமான முறையில் பல அறிவிப்புகள் வெளியாகியிருந்தன. மிக குறிப்பாக அவர்களுக்கான நேஷனல் இன்சூரன்ஸ் வந்து அதிகரிக்கப்பட்டிருந்தது. இதன் காரணமாக இப்பொழுது பல்வேறு கம்பெனிகள் பாதிப்படைந்து வருகின்றன. அதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு தனியார் பாடசாலை இன்று ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றது. அதாவது தங்களுடைய பாடசாலையை தாங்கள் நிரந்தரமாக மூடப்போவதாக அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். இந்த பாடசாலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆக்ஸ்போர்ட் ஷேரில் இருக்கின்ற பேன்பெரி என்கின்ற நகரத்தில் இருக்கின்ற ஒரு பாடசாலை. இந்த பாடசாலையினுடைய பேர் பார்த்தீங்கன்னு சொன்னால் கார்டர்ஸ் பிரைவேட் ஸ்கூல் என்பது இந்த பாடசாலையினுடைய பேர்.
இவர்கள் வந்து தங்களுடைய மாணவர்களுடைய பெற்றோர்களுக்கு கடிதங்களை அனுப்பியிருக்கின்றார்கள். தங்களுடைய பாடசாலை மிக விரைவில் மூடப்பட இருப்பதாக அந்த கடிதத்திலே குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அதற்கு காரணம் கடந்த வாரம் அரசாங்கத்தினால் சமர்ப்பிக்கப்பட்ட வரவு செலவு திட்டத்தில் விஏடி எனப்படும் வட் வரியை வந்து அரசாங்கம் அதிகரித்துள்ளது. அதே போல நேஷனல் இன்சூரன்ஸ் தொகையும் அதிகரிக்கப்பட்டுள்ளது. இவை எல்லாமே வந்து அடுத்த வருடம் ஏப்ரல் மாதத்திலிருந்து நடைமுறைக்கு வர உள்ளன. எனவே அதற்கு தயாராகும் விதமாக தங்களுடைய பாடசாலையை நிரந்தரமாக மூடப்போவதாக பாடசாலை நிர்வாகம் பெற்றோருக்கு அனுப்பியுள்ள கடிதத்திலே குறிப்பிடப்பட்டுள்ளது. உங்களுக்கு தெரியும், லேபர் அரசாங்கம் இந்த வட் வரியை அதிகரிப்போம் என அறிவித்த காலத்திலிருந்து, அதாவது தேர்தல் காலத்தின் போது அவர்கள் அறிவித்திருந்தார்கள். எனவே கடந்த மே மாதத்திலிருந்தே பல பாடசாலைகள் தொடர்ச்சியாக மூடுகின்ற அறிவிப்பை வெளியிட்டு வருகின்றன. இந்த பாடசாலை வந்து பத்தாவது பாடசாலையாகும். கடந்த மே மாதத்திலிருந்து ஆரம்பித்து இந்த பாடசாலை பத்தாவது பாடசாலையாகும். எதிர்வரும் காலங்களில் மேலும் பல தனியார் பாடசாலைகள் மூடப்பட இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. பிரித்தானியாவைச் சேர்ந்த முக்கியமான நிறுவனம் ஒன்று தனக்கு சொந்தமான நான்கு ஃபேக்டரிகளை, நான்கு தொழிற்சாலைகளை மூட உள்ளதாக அறிவித்துள்ளது. இதற்குரிய பிரதானமான காரணமும் கடந்த வாரம் சமர்ப்பிக்கப்பட்ட வரவு செலவு திட்டமாகும். நேஷனல் இன்சூரன்ஸ் தொகை அதிகரிக்கப்பட்டதன் காரணமாகவும் மினிமம் வேஜஸ் அதிகரிக்கப்பட்டதன் காரணமாகவும் தங்களால் தொடர்ந்து ஃபேக்டரிகளை இயக்க முடியாது என இந்த முக்கியமான நிறுவனம் அறிவித்துள்ளது. இந்த நிறுவனத்தினுடைய பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் கனெக்டிக்ஸ் கேபிளிங் சிஸ்டம். அதாவது இவர்கள் வந்து மின்சார கேபிள்கள் மற்றும் கம்ப்யூட்டருக்கு தேவையான கேபிள்கள் போன்றவற்றை உற்பத்தி செய்கின்ற ஒரு நிறுவனம். இவர்களுக்கு வந்து UK முழுவதும் நான்கு ஃபேக்டரிகள், நான்கு தொழிற்சாலைகள் இருக்குது. இப்போ வந்து இந்த நான்கு தொழிற்சாலைகளையும் பிரித்தானியாவில் மூடிட்டு அதை வந்து இந்தியாவுக்கோ அல்லது சைனாவுக்கோ தாங்கள் கொண்டு போகிறதுக்கு தீர்மானிச்சிருக்கிறதாக இந்த நிறுவனத்தினுடைய நிறைவேற்று பணிப்பாளர் கெவின் ஹனோக் அவர்கள் அறிவித்திருக்கின்றார். இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டில் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு முக்கியமான நிறுவனமாகும். யூகேல வந்து இந்த மாதிரி இன்டர்நெட் கேபிள்கள் தயாரிக்கிற ஒரு முக்கியமான நிறுவனமாகும். இவர்களுடைய ஆண்டு வருமானம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐம்பது மில்லியன் பவுண்ட்ஸ் ஆகும். ஒவ்வொரு வருட வருமானம் வந்து ஐம்பது மில்லியன் பவுண்ட்ஸ் ஆகும். எனவே ஒரு முக்கியமான நிறுவனம். இந்த டேக்ஸ் அதிகரிப்பதன் காரணமாகவும் மினிமம் வேஜஸ் அதிகரித்ததன் காரணமாகவும் தங்களால் வந்து தொடர்ந்து கம்பெனிகளை நடத்த முடியவில்லை எனவும், எனவே தாங்கள் இந்தியா அல்லது சைனா நோக்கி போக இருப்பதாகவும் கெவின் ஹனோக் அவர்கள் அறிவித்திருக்கின்றார். அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் இன்னும் ஒரு கருத்தையும் சொல்லியிருக்கிறார். அதாவது கோவிட் காலத்தில் கூட எங்களால் வந்து வாழ முடிந்தது, எங்களால் வந்து தப்பி பிழைக்க முடிந்தது. ஆனால் இப்போதைய லேபர் அரசாங்கத்தின் கீழே எங்களால் தப்பி பிழைக்க முடியாது, அதனால் நாங்கள் நாட்டை விட்டு போகிறோம் என அவர் வெளியிட்டிருக்கின்ற இந்த அறிக்கையில சொல்லப்பட்டிருக்குது. இந்த கனெக்டிக்ஸ் நிறுவனத்துக்கு சொந்தமான நான்கு ஃபேக்டரிகளையும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நூற்றி ஐம்பது பேர் வேலை செய்யணுமாம். எனவே இந்த ஃபேக்டரிகள் வந்து மூடப்படுறதால அந்த நூற்றி ஐம்பது பேரும் வேலை இழப்பார்கள் என சொல்லப்படுகின்றது.
அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைவேற்று பணிப்பாளர் கெவின் ஹனோக் அவர்கள் ஒரு பழைய சம்பவம் ஒன்றையும் ஞாபகப்படுத்தி இருக்கின்றார். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு காலப்பகுதியில் லேபர் அரசாங்கம் தான் ஆட்சியில் இருந்தது. அந்த காலப்பகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் யூகேல ஒரு வாரத்தில் மூன்று நாட்கள் வந்து பவர் கட்டாக இருக்குமாம், மின்சாரம் வந்து துண்டிக்கப்பட்டிருக்குமாம். எனவே லேபர் அரசாங்கத்தின் கீழே இப்படியான கஷ்டங்களை வந்து தாங்கள் தொடர்ந்து அனுபவித்து வருவதாக கெவின் ஹனோக் அவர்கள் வெளியிட்டிருக்கின்ற அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. எனவே கடந்த வாரம் சமர்ப்பிக்கப்பட்ட வரவு செலவு திட்டத்தின் பின்னர் யூகேல மூடப்படுற முதலாவது கம்பெனியாக கனெக்டிக்ஸ் கேபிளிங் சிஸ்டம்ஸ் இருக்கும் என சொல்லப்படுகிறது. பிரான்சிலிருந்து பிரித்தானியா நோக்கி படகுகள் மூலம் வந்தவர்கள் பற்றிய இரண்டு விதமான அறிக்கைகள் வெளியாகியுள்ளன. முதலாவது வந்து நாளாந்த அறிக்கையை ஹோம் ஆஃபீஸ் வெளியிட்டுள்ளது. இந்த நாளாந்த அறிக்கையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நேற்று முன்தினம் ஏழாம் திகதி நவம்பர் மாதம் ஏழாம் திகதி இரண்டு படகுகளில் நூற்றி முப்பத்தி மூன்று பேர் பிரித்தானியாவுக்குள் வந்து சேர்ந்திருக்கின்றார்கள். அதே போல நேற்று எட்டாம் திகதி மூன்று படகுகளில் நூற்றி நாற்பத்தி நான்கு பேர் பிரித்தானியாவுக்குள் வந்து சேர்ந்திருக்கின்றார்கள். இது நாளாந்த அறிக்கை. அடுத்ததாக வாராந்த அறிக்கையையும் இன்று ஹோம் ஆஃபீஸ் வெளியிட்டுள்ளது. அதாவது நவம்பர் மாதம் மூன்றாம் திகதியுடன் முடிவடைந்த ஒரு வார காலப்பகுதியில் என்ன நடைபெற்றது என்பது சம்பந்தமாக இந்த அறிக்கையில் சொல்லப்பட்டுள்ளது. அந்த ஒரு வார காலப்பகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மொத்தம் இருபத்தி எட்டு படகுகளில் ஆயிரத்தி இருநூற்றி இருபத்தி ஏழு பேர் பிரித்தானியாவுக்குள் வந்து சேர்ந்திருக்கின்றார்கள். அதே வேளையில் இருபத்தி ஏழு படகுகளில் வெவ்வேறு நாட்களில் பயணம் செய்ய முற்பட்ட எண்ணூற்றி பதினாறு பேர் கைது செய்யப்பட்டு உடனடியாக பிரான்சுக்கு திருப்பி அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். எனவே நவம்பர் மாதம் மூன்றாம் தேதியுடன் முடிவடைந்த ஒரு வார காலப்பகுதியில் ஆயிரத்தி இருநூற்றி இருபத்தி ஏழு பேர் வந்து சேர்ந்திருக்கின்றார்கள். எண்ணூற்றி பதினாறு பேர் கைது செய்யப்பட்டு திருப்பி அனுப்பி வைக்கப்பட்டுள்ளார்கள். நல்லது அன்பான உறவுகளே, இத்துடன் இன்றைய செய்திகளும் தகவல்களும் நிறைவு பெறுகின்றன. இந்த செய்திகளும் தகவல்களும் உங்களுக்கு பயன்மிக்கதாக இருந்திருக்கும் என நம்புகின்றேன். அப்படி பயன்மிக்கதாக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு இந்த வீடியோவை உங்களுடைய உறவினர் நண்பர்களுடன் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.